Coimbatore Inner Wheel Club சார்பாக அரசு தொடக்கப்பள்ளிக்கு புதிய வகுப்பறைகள் அர்ப்பணிப்பு. கோவை இருகூர் தொடக்கப்பள்ளியில் கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதிய இரண்டு வகுப்பறைகள் அர்ப்பணிப்பு விழா நடைபெற்றது. கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக அதன் தலைவர் பூனா சதீஷ்குமார் தலைமையில் சமூகத்தில் பின்தங்கிய ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சமுதாய நலன் கருதி போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம், மருத்துவ உதவி, போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்க நிதி உதவி என பல்வேறு சமூக நலப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோவை இருகூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக புதிய இரண்டு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டது. ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டிடத்தை மாணவர்கள் பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் தலைவர் பூனா சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் ஸ்ரீவித்யா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இன்னர்வீல் கிளப் முன்னூற்றி இருபது மாவட்ட தலைவர் அனிதா நஞ்சையா கலந்து கொண்டு புதிய வகுப்பறைகளை திறந்து வைத்தார். இதுகுறித்து பூனா சதீஷ்குமார் கூறுகையில், கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக பல்வேறு சமூக நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருவதாகவும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் கல்வியில் நலன் கருதி இந்த புதிய வகுப்பறைகள் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். புதிதாக துவங்கப்பட்ட வகுப்பறைகள் ஸ்மார்ட் வகுப்பறைகளாக செயல்படும் விதமாக புதிய ஸ்மார்ட் டிவியும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இன்னர்வீல் கிளப் நிர்வாகிகள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரிய ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
Inner Wheel Inner Wheel District three two zero. நாங்க இன்னர்வீல் பத்தி சொல்லும் போதே எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. Because இன்னர்வீல்ல நாங்க we doing lot of wonderful projects and team Coimbatore வந்து இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃபோர்டீன் லேக்ஸ் ப்ராஜெக்ட் இது. நீங்களே பார்க்கலாம், such a wonderful project and great effort taken by the I S O, president, secretary, everyone, and I'm so so happy with this project. அப்புறம் எல்இடி ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க, கிளாஸ் ரூம்ல ஃபேன் ஃபிட் பண்ணிருக்காங்க, எல்லா சௌகரியமும் போட்டு ஃபேண்டாஸ்டிக் ஃப்ளோரிங்கும் போட்டிருக்காங்க. இன்னர்வீல் பத்தி பேசணும்னு சொன்னீங்கன்னா, இன்னர்வீல் வந்து ஆல்வேஸ் இல்லாதப்பட்டவங்களை தேடி நாடி போய் அவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் எங்களோட மெயின் கோல் வந்து இன்னர்வீல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பெண் குழந்தைங்களை காப்பாத்துறது. நிறைய பேர் பெண் குழந்தைங்களை சின்ன வயசுலயே ரொம்ப அட்டூழியம் பண்ணிடுறாங்க குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி குழந்தைங்களை வந்து நாங்க போல்டா அவங்கள போய் ஃபே- அவங்கள போல்டா எப்படி லைஃப்ல ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அவங்கள லைஃப்ல முன்னு கொண்டு வர ட்ரை பண்றோம். ரெண்டாவது, இப்ப யாரை பார்த்தாலும் பெரு பெரு பெருமையா நினைச்சுக்கிறாங்க ட்ரக்ஸ், இந்த மாதிரி கஞ்சா அதெல்லாம் பண்ணிட்டு. அதுல அதுக்கும் வந்து இன்னர்வீல் கிளப் ரொம்ப நல்லா பண்ணிருக்கு. அதை பத்தி ப்ராஜெக்ட் எல்லாம். அந்த ட்ரக் சாப்பிட்றவங்க யூஸ் பண்றவங்கள விட அதை செல் பண்ற விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்களை கண்டிப்பா நம்ம பிடிக்கணும். I always feel that Inner Wheel is the best platform a woman can get to develop a personality, leadership qualities and leadership stage. And we can also make good friendship in Inner Wheel. And uh, Inner Wheel is the best platform, I would say, a woman can get, as always I say. And uh, um, a strong woman will stand up for every, everyone, but whereas a stronger woman will stand up for everyone else. So let's together join hands and uh, help those who are in need, those who are very bad in bad in need. And we will definitely uh, try to bring them up, uh, the under marginalized people, and also uh, towards education, old age home, அதெல்லாம் நிறைய பண்றோம். கோயம்புத்தூர் கிளப் வந்து பண்ணாத ப்ராஜெக்டே இல்லை. அவங்கள பத்தி சொல்லணும்னா President Bhuvana and Secretary Vidya, I S O Vidya Prabha, all of them are doing a wonderful job. I'm so, so proud to have them in my team this year. And congratulations, Team Coimbatore. Big hand to them.
எங்களோட நூறாவது வருடம் இந்த வருஷம் எங்களுக்கு. ஸோ எங்களோட ஸ்பெஷல் இயர். எங்க கிளப்ல மட்டுமே நூறு பேர் இருக்கோம் மெம்பர்ஸ். இங்க பிஏபி இருக்காங்க, பிடிசி இருக்காங்க, அனிதா ஸ்ரீனிவாஸ், கீதா பத்மநாபன் இருக்காங்க. ஸோ எங்க டீம் எல்லாருமே நிறைய ஒர்க் பண்ணணும் இந்த வருஷம். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் விமென்காக பண்ணணும். பிளஸ் நாங்க கேர்ள் சில்ட்ரனுக்கு நிறைய பண்ணணும்னு ஒரு எழுபது சில்ட்ரனுக்கு நாங்க எஜுகேஷனல் ஃபீஸ் மட்டும் நாங்க ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நாங்க இந்த வருஷம். ஸோ நாங்க பெடஸ்ட்ரியன் கிராசிங் பண்ணியிருக்கோம், நம்ம சிட்டிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி காந்திபுரம்ல. அண்ட் இது எங்களோட major project, fourteen lakh project இது. இது இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப நாளா கிளாஸ் ரூம் இல்லாம இருந்துச்சு. ஸோ நாங்க வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் இது எப்படியாச்சும் நாங்க கட்டி முடிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்பான்சர்ஷிப்ல ஒர்க் பண்ணி and we have done a good job. எங்க டிஸ்ட்ரிக்டோட டிசி வந்திருக்காங்க எங்களுக்கு இந்த தடவை ஓப்பனிங்க்கு. அண்ட் எங்களோட டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சேர்மன் ஜாகிருதி அஸ்வினும் வந்திருக்காங்க எங்களுக்கு இன்னைக்கு. So we are very proud and we are inaugurating today with help of Vidya Prabha. அவங்க வீடு இங்க பக்கத்துல தான் இருக்கு. அவங்க நிறைய எங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் மூணு மாசத்துல நாங்க அந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு சொல்லி நாங்க முடிச்சு கொடுத்துட்டோம். எங்களுக்கு இது பெரிய ஒரு ப்ராஜெக்ட். ஏன்னா ஆஸ் அ லேடிஸ் ஆர்கனைசேஷன் எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு இந்த இயருக்கு.